சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இப்போ ஜெயிலர் 2 படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு வராரு. இந்த ஜெயிலர் 2 படத்தை நெல்சன் எடுத்துகிட்டு இருக்காரு. மேலும் இந்த படம் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் அப்படி இல்லைன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகும் என Rajini யே சொல்லியிருக்காரு. இதனால் தொடர்ந்து இந்த படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் தனுஷ் அவர்கள் Rajini யை சந்தித்து ஒரு கதை சொன்னதாகவும் Rajini க்கு அது பிடித்து போனதாக ஒரு அரசல் புரசலான செய்திகள் வெளிவந்திருக்கு. அதாவது ஆரம்ப காலத்திலிருந்தே தனுஷ் அவர்கள் Rajini ரசிகன். Rajini யை பார்த்து தான் சினிமாவில் நான் வளர்ந்தேன், அவரை பார்த்து தான் எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் Rajini க்கே மருமகனானார். இப்போ Rajini யை விட்டு வெளியவும் வந்துட்டார். ஆனாலும் எப்பவும் நான் Rajini ரசிகன் தான் என்பதை நிரூபிச்சுட்டே வராரு. சமீபத்தில் அவர் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்த திரைப்படம் இட்லி கடை. இந்த படம் ஃபீல் குட் படமாக இருக்குது. படம் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட எமோஷன் சீன்ஸில் கதை கலக்கிட்டாரு. தன்னை நடிகராக மட்டும் இல்லாமல் இயக்குனராகவும் அவர் நிலைநிறுத்தி கொண்டார் என தொடர்ந்து பேச்சுகள் அடிபட்டு கொண்டு தான் வருது. இப்படி இருக்கும் சூழலில் ஏற்கனவே Rajini யை வச்சு அவர் காலா அப்படின்ற படத்தை ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருந்தார். ஆனால் கடைசியில் அது மாபெரும் நஷ்டத்தில் தான் போய் முடிஞ்சது. அதை தொடர்ந்து இப்போ Rajini யை வச்சு ஒரு படம் எடுக்க தனுஷ் அவர்கள் முடிவு பண்ணதாக ஒரு செய்திகள் வந்திருக்கு. இட்லி கடை படத்தை Rajini க்கு முதல்ல போட்டு காமிச்சிருக்காரு நம்ம தனுஷ். அவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. கடைசியில் தேட்டரில் வெளியாகி படமுமே உண்மையிலே நல்லா இருக்குது அப்படின்னு மக்களால் பாராட்டப்பட்டு வருது. இதே மாதிரி ஒரு ஃபீல் குட் படத்துடைய கதையை ரெடி பண்ணி Rajini க்கு நரேட் பண்ணியிருக்காராம் தனுஷ். Rajini க்குமே அந்த கதை பிடிச்சு போயிருக்கு. இதனால் கூடிய விரைவிலே இந்த படத்துடைய கதையை டெவலப் பண்ணி கொண்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு தனுஷுக்கு வாய்ப்பளிக்கிறதா Rajinikanth சொல்லியிருக்காராம். மேலும் Rajinikanth கமல்ஹாசன் மற்றும் Rajini இணைந்து நடிக்க போகிற ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. ஒருவேளை அந்த ப்ராஜெக்டில் தனுஷை இறக்குனா நல்லாயிருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா இட்லி கடையில் ஒரு கிராமத்து மண் வாசனை மாறாத அளவுக்கு ஒரு கதையை எடுத்திருந்தார் தனுஷ் அவர்கள். அதே போல் கண்டிப்பாக Rajini க்காக அவர் படம் எடுத்தார்னா அது வேற லெவலில் இருக்கும் என ரசிகர்களின் கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயமே Rajini மற்றும் ஐஸ்வர்யா Rajinikanth இணைய போகிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பாக இருக்கும் என்றும் சொல்லப்படுது. ஆனாலும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இரண்டு பேரும் இணைவாங்களா இல்லை Rajinikanth தனுஷை ஒதுக்கிடுவாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.